ஆனா கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைன்னே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு. ஆர்பி உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன். சசிகலா அம்மா பக்கத்துல இப்படி நிற்பார். சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா நல்லா நல்லா படம் பிடிச்சிக்கங்கண்ணே. சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே 3 அடிக்கு முன்னாடி இப்படி நிற்பார். அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன். இப்படி நிற்பார், இப்படி நிற்பார். அப்படி பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாதாம். காலில் போய் விழுவாங்க. அதை விட 5 முறை முதலமைச்சராக இருந்தவர். எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர், அவர் கட்சியினுடைய தொண்டை. சித்தாந்த ரீதியில எங்களுடைய கட்சிக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய annamalai போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா அதை பெருமையா தானே பார்க்கிறேன். நான் அதை பெருமையா பார்க்கல. ரெண்டாவது, எங்களுடைய கூட்டணி வாஜ்பேயியோட 5 ஆண்டு காலம் இருந்திருக்கிறார். இதே கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னாங்க? பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான பிரச்சாரம் தமிழகத்திலே செய்யப்படுகிறது, அதை உடன்பிறப்புக்கெல்லாம் அதை போய் மக்கள்கிட்ட பேசணும்னு இதே ஐயா தான் சொன்னாங்க. அதுக்குள்ள எனக்கு அரசியல் பேச விரும்பலைங்க. எனக்கு தமிழகத்துல இது போன்ற அரசியல் என்ன சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு 100 ஆண்டு இருக்கு. என் வயசு 40, ஏன்னா வயசே வந்து அவருடைய அரசியல் அனுபவம் கிடையாது. அவருக்கு 80 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மட்டுமே, 50 இயர்ஸ் டைரக்ட் பாலிடிக்ஸ், 30 ஆண்டு காலம் நேரடியாக திரைத்துறையில் எழுதியவர். எத்தனையோ இடத்துல பல இடத்துல கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையா வைத்தாலும் கூட 100வது வருஷத்துல அந்த விழாவுல அங்க போய் ஒரு மரியாதை செய்வதை கூட அவங்க செய்வதை கொச்சைப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா, இன்னைக்கு நான் பல பேர்த்த பத்தி பேசுறேன். அறிஞர் அண்ணா அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அதே மாதிரி நான் கும்பிடு போட்டு வந்திருக்கேன். காரணம், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க, 2 ஆண்டு காலம் பணியாற்றினாங்க, போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கும் அறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கும் கடவுளை பொறுத்தவரை 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கு, வெளியே வைக்கிறோம். ஆனா தமிழகத்திற்காக பணி செஞ்சவங்களை போய் நீங்க பார்க்க கூடாதுன்னா எப்படி? புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நான் மரியாதை செய்வேன், அது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம், ஒரு மகான். இன்னைக்கு தமிழகத்துல இதையெல்லாம் ஒரு குற்றமாக அண்ணன் ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல போய் கும்பிடு போட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. காலில் விழுகல, இப்படி பேசல, கூனி குறுகி நிக்கல, 3 அடி தள்ளி நிக்கல, கம்பீரமாக நடந்து போய் கம்பீரமாக 6 அடி இருக்கக்கூடிய நான் முதுகெலும்பு வளையாம வணக்கம் செலுத்தி விட்டு வந்திருக்கின்றேன். அதற்கு நான் பெருமைப்படுறேன், அதுக்கு நான் பெருமைப்படலைங்க.
ஐயா, கொங்கு மண்டலம் இல்லைங்க, பஞ்சு நூல்.
அண்ணே பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சோன்னா ஐயாட்ட நான் பேசுறேன், லைவ் போதும், அதனால தாங்க ஐயா.
கடந்த ஒரு மாசமாவே சார், நீங்க வந்து இப்போ ஏடிஎம்கேவை தாக்குற அளவுக்கு திமுகவை தாக்குறது இல்லை. அதே போல கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா, இப்போ அவினாஷ் செட்டிக்கிற பாராட்டு சொல்றது முதல்ல கொஞ்சம் இணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றீங்களா திமுகவோட?
அண்ணே நீங்க அண்ணா, நான் உங்களை பத்திரிகையாளர்களை எப்பொழுதுமே அவங்கள ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிற ஆள் நான் கிடையாதுங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் ஃபுல்லாக சுத்துறீங்க, அரசியல் கட்சிகளை பார்க்குறீங்க, தலைவருடைய பாடி லாங்குவேஜ் வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க, யார் என்ன பேர்லாம் தெரியும். அதனால் உங்களை எப்பொழுதுமே அறிவாளிகளாக தான் நான் பேசுகிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா பாருங்கண்ணா, திமுகவை பொறுத்தவரை தமிழகத்துல இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி. ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கட்சியினுடைய தொண்டர்கள் எத்தனை பேர் சிறைக்கு போயிருக்கிறாங்க. நாங்கள் எதிரி தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. வழக்கு நடக்கத்தான் போகுது. இருவரும் இன்னொருத்தர் மேல கேஸ் போட்டிருக்கோம். RS Bharathi அவர்கள் என் மேல கேஸ் போட்டிருக்காரு, நான் RS Bharathi மேல 1 கோடி ரூபாய்க்கு வழக்கு போட்டிருக்கேன். அது மாறப்போதா? மாறப்போறதில்லை, எதிரி தான். அதுல முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களோட தொலைபேசி மூலமாக வாங்குன்னு அழைக்கிறாங்க, நாங்க போயிட்டு வந்திருக்கோம். அதற்காக அவரை நான் கிரிட்டிசைஸ் பண்றதை நிறுத்த போறோம்னா, அவர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதை நிறுத்த போறோமா? இல்லை. அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம், டேட்டா வச்சு ஆர்கியூ பண்ணுங்க. இன்னைக்கு edappadi என்ன சொல்றாங்கன்னா, edappadi அண்ணன் மேல எத்தனை அவதூறு வழக்கு, edappadi அண்ணன் மேல போட்ட வழக்கு RS Bharathi withdraw பண்றாரு பாருங்க. என் மேல திமுக வழக்கு வித்ட்ரா பண்ணிருக்கா? அப்ப edappadi அண்டர்ஸ்டாண்டிங் போடலின்னு அர்த்தமா? RS Bharathi அவங்க ஹைவே டெண்டர்ல சிபிஐ என்கொயரி கேட்கிறாரு. அவர் போட்ட வழக்க மர்மமான முறையில RS Bharathi அவங்க வித்ட்ரா பண்றாங்க. கொடநாடு வழக்கு என்கொயரி எங்க போயிட்டு இருக்கு? அதை பத்தி ஏன் திமுக பேச? அதுக்குள்ள நான் போக விரும்பல. நேர்மையான பத்திரிகையாளர்களுக்கு உண்மை தெரியும். RS Bharathi அவங்க எதுக்கு கேஸை வித்ட்ரா பண்ணாங்க? edappadi palaniswami அவர்கள் மீது சிபிஐ வழக்கு கோரி போடப்பட்ட ஹைவே டெண்டர் வழக்கு என் மேல யாராச்சும் வித்ட்ரா பண்ணியிருக்காங்களா? கிடையாது. நான் TR Balan எங்கிட்ட கான்பிடன்ஸ்ல என்ன சொன்னாங்கிறதே நான் தெளிவுபடுத்தியிருக்கேன். அவர் சிரிச்சுக்கிட்டு சொன்னார், அவருக்கு பெருந்தன்மை இருக்கலாம், அதே தான் நானும் சொன்னேன். அதனால எங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து வேறுபாடோ மாற்றமோ இல்லை. இது எதிர் துருவத்தில் இருக்கிறோம், நார்த் போல் சவுத் போல். அண்ணா, இது ஒரு பண்புண்ணே. கண்டிப்பா பத்திரிகை நண்பர்கள் இதை நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்கணும். 100வது ஆண்டுல ஒரு மனிதனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம். சரி, ராஜ்நாத் சிங்ஜி வந்துட்டாங்க. நான் சொல்றேன், தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நாங்கெல்லாம் அந்த விழாக்கு போக மாட்டோம், நாங்க புறக்கணிக்கிறோம்னா எங்களை நாங்கள் அவமானப்படுத்திக் கொள்வதற்கு அது சமம் என்று நான் நினைக்கின்றேன். மம்தா பானர்ஜி வர்றாங்க, தனியார் நிகழ்ச்சிக்கு போறாங்க, கட்சி தலைவர், முன்னாள் கட்சி தலைவராக இருந்தவங்களுடைய இல்லத்துக்கு போறாங்க, ஆளுநரா இருக்கிறாங்க. அன்னைக்கு இந்த கட்சியினுடைய தலைவரா நான் சொல்றேன், இன்னைக்கு நான் போக மாட்டேன், அந்த அம்மாவோட நான் ஒரே இடத்துல இருக்க மாட்டேன். அடுத்து நான் போய் இலகணேசன் ஐயா அவருடைய ஆசீர்வாதத்தை அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரேன். 80வது ஆண்டு, 70வது ஆண்டு. அதே போல மத்திய பிரதேசனுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வர்றாங்க, நான் போகல. காரணம், அண்ணே தமிழ்நாடு மோசமா, அரசு மோசமா இருந்தாலும் எங்க ஊரினுடைய பணத்தை எல்லாம் நீங்க மத்திய பிரதேச கொண்டு போறீங்க, எனக்கு அதுல விருப்பம் இல்லை, அதனால் நீங்கள் எங்க கட்சியை சார்ந்த முதலமைச்சராக இருந்தால் நான் வரமாட்டேன். எல்லா இடத்திலும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ தேசிய கட்சி இவங்க, annamalai தேசிய கட்சி, ஏபி முருகானந்த தேசிய கட்சி, GK Nagarajan மலர்கொடி தேசிய கட்சி, தேசிய கட்சினா தமிழ்நாட்டை மறந்துடுவாங்க. இதுதான் அடிப்படை முட்டாள்தனம். தேசிய கட்சியிலிருந்து எங்கள் கட்சியினுடைய முதலமைச்சருடைய நிகழ்வை நான் புறக்கணிக்கிறேன். அதை பத்தி ஏன் edappadi நான் பேச மாட்டாங்க? கர்நாடகால பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு மேகதாது அணையை கட்டுவோம் என்று சொன்ன பொழுது அவர்களை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தோம். இந்தியாவில இந்த காட்சியில எங்க பார்த்திருக்கீங்க? அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
தமிழ்நாட்டினுடைய நன்மையை நம்பர் 1 வச்சு வேலை செய்யறோம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் 5 முறை முதலமைச்சராக இருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வெளிக்காட்டாம நாங்க போய் நின்றுட்டு வர்றோம், மரியாதை கொடுக்கிறோம். ராஜ்நாத் சிங்ஜி ஐயா வரும் பொழுது கட்சி சார்பாக, கட்சியின் சார்பாக வாங்கன்னு தான் நாங்க சொன்னோம். நோ அப்ஜெக்ஷன், நீங்க வந்துட்டு போங்க ஐயா, கலைஞர் கருணாநிதிக்காக செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்வோம். இதையெல்லாம் edappadi எல்லாம் பேச மாட்டாங்க. அப்புறம் அவங்க மாத்தி மாத்தி பங்காளின்றாங்க. நாங்க 2 பேரும் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் வளர விட மாட்டோம், இந்த பங்காளி இருக்கணும், இல்லாட்டி இந்த பங்காளி இருக்கணும். நாங்க சொல்றோம், நாங்களும் 3வது பங்காளி தாங்க, நாங்களும் இங்க தானே மாமா மச்சான் தான் நாங்களும். அதனால இந்த 2 பங்காளி வேண்டாம், நாங்க உள்ள புது பங்காளியா வர்றோங்கிறோம். அது தமிழக மக்கள் அங்கீகாரம் கொடுத்து 11% ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 18% ஓட்டு கொடுத்திருக்கிறாங்க. அதனால் இதை கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்பி உதயகுமாரன், நான் ஆர்பி உதயகுமாரன் தனிப்பட்ட முறையில் நான் தாக்கல. அவர் தனிப்பட்ட முறையில கலைஞர் கருணாநிதி அவர்கள் சமாதிக்கு போய் ஒரு வணக்கம் செலுத்தியதை தவறுன்னு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, நான் யாருக்கும் போய் இன்னைக்கு அதே தனி மனிதன் கூட அவங்க இருந்தா நான் பேச மாட்டேன். அதே சசிகலா அம்மாக்கு இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் அண்ணன் மரியாதை செலுத்திட்டோம், அவர்கள் தனிப்பட்ட விஷயம் நான் இது. ஆனா இன்னைக்கு அவங்களை எதிரிங்கிறாங்க. அங்கதான் பாருங்க, அன்னைக்கு போய் பக்கத்துல இப்படி நின்னவங்க, 3 அடி தள்ளி நின்னவங்க இன்னைக்கு அவங்கள பத்தி தவறா பேசுறாங்க. இதுதான் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய இலக்கணம். ஒன்னா இருந்தா ஒன்னா இருங்க, மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுங்க. அது எப்படி 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பங்காளிகள் இன்னைக்கு பகையாளி? அதனால ஆர்பி என்ன பெட்டு வச்சார் வரும்போது நேத்துல அவங்கள பெட்டு வச்சாங்க. அண்ணே முதல்ல உங்களை திட்டுறது செல்லூர் ராஜு அண்ணன் இவரு சொன்னாரு. இவரு சொன்னாரு 100 ரூபா பந்தயனே ஆர்பி உதயகுமார் அண்ணன் தான் முதல்ல திட்டுவார். அக்கா சொன்னாங்க, அண்ணே 100 ரூபா பந்தயம் இவங்க தானே திட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பந்தயத்துல ஆர்பி உதயகுமார் அண்ணன் வந்திருக்காங்க, இன்னும் நல்லா திட்டுவாங்கண்ணே. சாயந்தரம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்குள்ள மறுபடியும் பேசணும். அதனால அதிமுக முதல்ல இந்த annamalaiயின் மீது கக்கக்கூடிய வன்மத்தை அடக்கி வைக்கணும். காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, புரட்சி தலைவருடைய கட்சி, புரட்சி தலைவனுடைய கட்சி, என்னை போன்ற சாதாரண மனிதனை காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் வசைபாடுவது எனக்கு பெருமையாக நான் எடுத்துக்கொள்கின்றேன். என்னுடைய கட்சிக்கு பெருமையாக நான் எடுத்துக்கிறேன். காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வசைப்பாடுறார், ஏதோ ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் நான் புரோக்கர் அப்படின்னு. இவங்க தான் annamalai ஒண்ணும் இல்லாத ஒண்ணாங்க, இன்னைக்கு ஆளுநருக்கு முதலமைச்சருக்கு பஞ்சாயத்து பண்றதே நான் தான் அப்படிங்கிறாங்க. அதனால இதை பார்த்து சிரிப்பது அளவுதான் தெரியலீங்கன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்த வரலையா, முடிஞ்சு போச்சு உங்க பிரச்சனை. நாங்க மரியாதை செலுத்தணுமா எங்க பிரச்சனை. மற்ற பிரச்சனையை பேசுவோம். மரியாதை செலுத்தினால ரகசிய கூட்டணி, கள்ள உறவு, என்ன வார்த்தை பாருங்க, கள்ள உறவு. அதனாலதான் நேற்று நான் கேட்டேன், கள்ள உறவுங்கிறது என்ன வார்த்தை? அது எப்படிப்பட்ட வார்த்தை? ஒரு முன்னாள் முதலமைச்சர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா? ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா? அதையெல்லாம் தான் நாங்கள் கண்டிக்கின்றோம்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsuடன் இணைந்திருங்கள்.